Best best channel அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு உலக புகழ்பெற்ற சென்னிமலை தண்டாயுதபாணி கோயிலுக்குத்தான் போகிறோம். பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எந்த ஒரு கோயிலுக்கு போகணும்னாலும் பிராப்தம் இருந்தால் மட்டுமே போக முடியும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போக வேண்டுமென்றால் நிச்சயமாக பிராப்தம் இருக்க வேண்டும். காரணம், இந்த கோயிலில் அவ்வளவு சிறப்புகள் உள்ளது. முதலாவதாக இங்கு இறைவன் அக்னி மூர்த்தியாக திருக்காட்சி அளிக்கிறார். ஆகவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்தாலே போதும், தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இரண்டாவதாக, முருக பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் வாயில் முணுமுணுக்கக்கூடிய பாடல் கந்த சஷ்டி கவசம். தேவராய சுவாமிகள் என்ற முருக பக்தரால் இயற்றப்பட்ட இந்த கந்த சஷ்டி கவச மாலை இத்தலத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. மூன்றாவதாக, இங்கே முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட தயிர் புளிப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. நான்காவதாக, இங்கே வள்ளி தெய்வானிக்கு என தனியே கோயில் உள்ளது. ஐந்தாவதாக, தினமும் முருகருக்கு அபிஷேகம் செய்வதற்கான தீர்த்தம் மலை அடிவாரத்தில் உள்ள தீர்த்த கிணற்றிலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிகள் வழியாக காளை மாடு கொண்டு வந்து கொடுக்கிறது. இந்த நிகழ்வு நாற்பது வருடங்களாக தொடர்ந்து நடந்து வருகிறது. ஆறாவதாக, முருகர் கோயில் அமைந்திருக்கும் இடத்திற்கும் மேலே மலையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பின்னாக்கு சித்தர் தவம் செய்த குகை உள்ளது. பின்னாக்கு சித்தர் சமாதியும் உள்ளது. ஏழாவதாக, இந்த கோயிலில் காகம் பறப்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. எட்டாவதாக, அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற இந்த கோயில் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சேனல் புதியதாக பார்க்குறவங்க தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் மற்றும் ஆல் கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த கோயில் அமைந்துள்ள இடம் பற்றி பார்க்கலாம். சென்னிமலை முருகர் கோயில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை என்னும் ஊரில் இச்சிப்பாளையம் மலை குன்றின் மீது அமைந்துள்ளது. ஈரோடு டு பெருந்துறை சாலையில் அமைந்துள்ள இந்த கோயில் ஈரோட்டிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் பெருந்துறையிலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. படிக்கட்டுகள் வழியாக செல்லும் போது ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படிகள் உள்ளது. சாலை வழியாக செல்லும் போது நாலு கிலோமீட்டர் தார் சாலை உள்ளது. சாலை வழியாக இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் வரலாம். பஸ்ஸில் வருபவர்களுக்காக மலை அடிவாரத்தில் சென்னிமலை முருகர் கோயிலுக்கு சொந்தமான பஸ் உள்ளது. அந்த பஸ்ஸில் மலை மேல் வந்து முருகனை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் கோயில் பஸ்ஸிலேயே அடிவாரத்திற்கு சென்று விடலாம்.
அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற இந்த கோயில் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அடி உயரத்தில் பசுமை மிக்க மரங்களாலும் மூலிகை குணம் கொண்ட செடிகளாலும் சூழப்பட்ட அழகிய வனப்பகுதியில் உள்ளது. இத்தல இறைவனை தண்டாயுதபாணி என்றும் அழைப்பார்கள். இந்த கோயிலில் செவ்வாய்க்கிழமை சாமி தரிசனம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும் அதிகாலை நாலு முப்பது மணிக்கு பக்தர்கள் கோயிலுக்கு வந்து விடுவார்கள். அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையில் நடக்கும் கோமாதா பூஜை. இந்த கோமாதா பூஜையினை காண ஆயிரக்கணக்கானோர் வருகின்றனர். காளை மாடு மலை அடிவாரத்திலிருந்து கொண்டு வரும் புனித தீர்த்தத்தால் முருகனுக்கு காலை எட்டு மணிக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும் இந்த கோயிலுக்கு சுமார் ஏழாயிரம் பக்தர்கள் வருகிறார்கள். இப்போ சென்னிமலை முருகர் கோயில் முன்பக்க கோபுரங்கள் மற்றும் மண்டபங்களையும் பார்க்கலாம். கோயிலின் உள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லை.
இப்போ நாம் இந்த கோயிலின் பின்பக்கம் வழியாக செல்லும் பாதையில் போக போகிறோம். சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் போக வேண்டும். மலையேறும் சிரமம் தெரியாமல் இருப்பதற்காக சாய்வாக சிமெண்ட் தளம் அமைத்திருக்கிறார்கள். ஆங்காங்கே ரெண்டு மூன்று படிக்கட்டுகள், மேல் கூரை அமைக்கப்பட்டுள்ளது. நடப்பதற்கு சிரமம் தெரியவில்லை. வழியில் உட்கார்ந்து ஓய்வு எடுப்பதற்காக சிமெண்ட் கட்டைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பாதி தூரம் வந்தவுடன் வள்ளி தெய்வானைக்கு என அமைக்கப்பட்டுள்ள தனி கோயில் உள்ளது. அந்த கோயிலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வள்ளி தெய்வானை இருவரும் முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற பெயரில் தவம் செய்து கொண்டிருக்கும் சிறப்புமிக்க ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ அந்த கோயிலை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். உள் கோயிலில் நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. வெளி பிரகாரத்தை மட்டும் நம்ம சுற்றி இந்த காணொலியில் காமிச்சிட்ருக்கோம்.
மேற்கொண்டும் அரை கிலோமீட்டர் தூரம் செல்லும்போது பின்னாக்கு சித்தர் தவம் செய்த குகை மற்றும் பின்னாக்கு சித்தர் சமாதி பார்க்க போகிறோம். தமிழ் சைவ கலாச்சாரத்தில் உள்ள பதினெட்டு சித்தர்களில் ஒருவர் இவர். இவர் இரட்டை நாக்கு, அதாவது பிளவுபட்ட நாக்கு உடையவர். அதனால் பின் நாக்கு என அழைக்கப்பட்டார். இடையர் குலத்தில் பிறந்த இவர் சிறந்த தமிழ் புலமை பெற்றவர் என்றும் கர்நாடகத்தில் இருந்தவர் என்றும் போகர் சொல்கிறார். பாம்பாட்டி சித்தருக்கு சீடராக இருந்த இவருக்கு மச்சமுனி சீடராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. சிவகிரி என்று சிறப்புடன் அழைக்கப்படும் சென்னிமலையில் ஒரு குகையில் வாழ்ந்திருக்கிறார். சென்னிமலை மீது நீண்ட காலம் தவம் இயற்றி அங்கேயே ஜீவசமாதியும் ஆகியிருக்கிறார். பின்னாக்கு சித்தர் தவம் செய்த குகை மற்றும் ஜீவசமாதி பார்க்கலாம்.
ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு ஒரு புதிய காணொளி மற்றும் புதிய தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.